Hi students, welcome to Chennai IAS Academy. பார்த்தீங்கன்னா குரூப் 1 தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்கள், அப்படி இல்லைன்னா குரூப் 1 தேர்வுக்கு சும்மா அப்ளை பண்ணுவோம், எழுதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்ரெடி குரூப் 2க்கு குரூப் 4க்கு படித்தவங்க படித்த மாணவர்களுக்காக ஒரு சின்னதாக ஒரு 20 DAYS STUDY PLAN தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த 20 DAYS STUDY PLAN அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு சில பேருக்கு அது ரிவிஷன் பிளானா எடுத்துக்கொள்ளலாம், ஒரு சில பேர் அதை ஸ்டடி பிளானா எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? அதுதான் நம்ம எழுதிருக்கோம் TNPSC GROUP 1 20 DAYS STUDY PLAN. அது ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு சில பேருக்கு இது ரிவிஷன் பிளானா கூட இருக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு ஏதாவது நவம்பர் டேட், எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 19 அப்படி வச்சிருக்காங்க. ஓகே, சாட்டர்டே வச்சிருக்காங்க நவம்பர் 19. அப்போ இந்த டேட்டு வருவதற்கு முன்னாடியே நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அதுதான் இந்த ஸ்டடி பிளான் சொல்றோம். ஆக்சுவலா இந்த டேட்ல எக்ஸாம் எழுத போறவங்கள நம்ம ஒரு ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாம். ஓகே, இந்த பிளானுக்கு உரியவர்கள் ரெண்டு கேட்டகரியா நம்ம பிரிக்கிறோம். ஓகே, ஒருத்தர் யார் அப்படி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டடி, ஓகே, இப்போ வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம், குரூப் 1க்காகவே ரெடியாகி இப்போதைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. ஓகே, ஃபுல் ஃபிளெஜ்டா படிச்சுட்டு இருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பேர் வந்து ஆல்ரெடி அவங்க படிச்சு முடிச்சிருப்பாங்க. ஓகே, குரூப் 2ல ஃபுல் ஃபிளெஜ்டா படிச்சு முடிச்சிருப்பாங்க. அவங்க இந்த டைம் அப்பியர் ஆகுறாங்க, ஜஸ்ட் அப்பியர் ஆகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலா என்ன பாத்தீங்கன்னா ஒரு மெயின் கேட்டகரி வந்து இவங்க தான் ஆக்சுவல் காம்படிஷனே. ஓகேவா? மொத்தம் இருக்கக்கூடிய வேகன்சி இருக்கக்கூடிய எவ்வளவு ப்ரொஃபஸர் இருக்க போறாங்க 1:5, அந்த 5 ரேஷியோக்கு இவங்க தான் உண்மையான இருக்கா அதிகபட்சம் நான் சொல்றேன். ஓகே, எல்லாருமே நான் சொல்ல வரேன். அப்போ ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஆல்ரெடி குரூப் 2ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க, குரூப் 1க்காகவே நான் உயிரை கொடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த ஒரு பிளான். ஓகே, ரெண்டு பிளான நம்ம சொல்றோம். அடுத்து என்ன பாத்தீங்கன்னா அதர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதர் கேட்டகரி என்ன, அதர் கேட்டகரியில யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா சும்மா நம்ம அப்பியர் ஆகி பார்ப்போம். ஓகேங்களா? சும்மாவே எழுதுறோம். ஓகே, ஒரு சில பேர் வந்து சும்மா இருப்பாங்க, நம்ம எழுதி பார்ப்போம் அப்படின்னு சொல்றோம். ஒரு சில பேருக்கு வந்து ஆல்ரெடி குரூப் 4 குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, லாங்குவேஜ் தான் அவங்க அதிக ஸ்கோர் அதிகமா ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. ஜிஎஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு லேகா தான் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கான ஒரு ஸ்டடி பிளானை இதை பார்க்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்டடி பிளானை மேபி குரூப் 2 தான் எப்போ நடந்தது, மே மாசம் இருந்தது. குரூப் 4 தான் பார்த்தீங்கன்னா ஜூலை மாசம் இருந்தது. அப்போ இந்த டேட்டுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப படிக்காம அப்படியே கேப் விட்டுருவாங்க. ஜூலைனா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 3 மாசம் ஆச்சு. இந்த 3 மாசம் எதுவுமே டச் பண்ணா சும்மா ஜாலியா இருப்பாங்க. பாதி பேர் மெயின் ஸ்டூடெண்ட் கூட இருக்கலாம். இந்த கேட்டகரியில யாரும் இருக்கலாம், மெயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கலாம். அப்போ இவங்க எல்லாத்துக்கும் இன்னொரு ஸ்டடி பிளான நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கேட்டகரி, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்க, ஆல்ரெடி நல்லா படிச்சு வச்சிருந்தவங்க. இன்னொரு கேட்டகரியில பாத்தீங்கன்னா சும்மா எழுதுறவங்க, மெயின்ஸ் படிக்கிறவங்க, 3 மாசம் எதுவுமே டச் பண்ணாம இப்பதான் நான் படிக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இன்னொரு ஒரு வகையான ஸ்டடி பிளான். ஓகே, ரெண்டு கேட்டகரி நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்ற பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி, அதாவது இந்த கேட்டகரி ஆல்ரெடி படிச்சவங்க, அதுல பார்த்தீங்கன்னா இப்ப படிச்சு கொண்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்டடி பிளான் என்ன அப்படி பாத்தீங்கன்னா 20 நாள் இருக்குங்க. ஓகேவா? இந்த 20 நாளை கணக்கு வச்சுக்கோங்க. இந்த நான் சேர்த்து சொல்றேன். இப்போ இந்த 20 நாளை நம்ம எந்த எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்றாங்க, நான் அதை சொன்னோம்னா ரிவிஷன் பிளான் சொல்றது, அது வந்து முதல் கேட்டகரி பீப்புள் தான். நான் இப்ப சொல்ல போறது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து வரையும் அவங்களுக்கு ஸ்டடி பிளான். அப்போ இந்த 20 நாள்ல ரொம்ப முக்கியமான ஒரு சில யூனிட்டை, மொத்தம் இருக்கிறது 10 யூனிட். ஓகே, அந்த 10 யூனிட்ல ரொம்ப முக்கியமான யூனிட்டுக்கு ஒரு 6 நாள் ஒதுக்க போறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா யூனிட் 10 அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்டிடியூட். ஓகே, யூனிட் 10 சொல்லக்கூடிய ஆப்டிடியூடு, அந்த யூனிட்டுக்கு நான் 2 நாள் ஒதுக்குவேன். ஓகேங்களா? 2 நாள் ஒதுக்கு. அது இன்னைக்கே 2 நாள் ஒதுக்குனாலும் சரி, இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு 2 நாள் ஒதுக்குனாலும் சரி. ஆனா ஃபர்ஸ்ட் இந்த 6 நாளுக்குள்ள 2 நாளை இந்த யூனிட் 10க்காக, சாரி யூனிட் 10 ஆப்டிடியூடுக்காக ஒதுக்கு. 2 days. Okay, 2 days எந்த இதுக்காக? யூனிட் 10 ஆப்டிடியூடுக்காக வந்து. அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூனிட் 2 அப்படின்னு என்னது அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, இந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்காகவும் 2 டேஸ் ஒதுக்கு, சாலிடா ஒதுக்கு. நிறைய பேர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காம இருப்பீங்க, ரொம்ப தப்பு. சீக்கிரமா படிச்சுங்க. வேணா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் மேபி ரொம்ப படிக்காம இருந்தீங்கன்னா அவங்க மட்டும் எக்ஸ்ட்ரா 1 டே ஒதுக்கிக்கோங்க. நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் போதும் ரிவிஷன் பண்றதுக்கு. அடுத்து யூனிட் 8 ரொம்ப முக்கியமானது. Okay, unit 8 Tamil. Okay, Tamil சொசைட்டின்னு வந்திருக்கும் அந்த யூனிட். அப்ப அந்த யூனிட்டுக்கும் 2 டேஸ் ஒதுக்கு. ஓகே, ஆல்ரெடி படிச்சு வச்சிருப்பீங்க. அது வந்து முக்கியமான தமிழக விடுதலை போராட்டம், அப்புறம் தமிழ்நாட்டுடைய பெண்களுடைய பங்கு, நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், பெரியாரை பத்தி, அண்ணாவை பத்தி, தலைவர்களை பத்தி, அப்புறம் வந்து லிட்ரேச்சர், இந்த டாபிக் எல்லாத்துக்கும் மொத்தமா சேர்த்து 2 டேஸ். ஓகே, அப்போ இந்த எல்லாத்துக்கும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 6 or 7 days இருக்குது. அப்போ மொத்தம் கூடிய 20 நாள்ல 6 டேஸ் இருக்கும். 20 நாள்ல இந்த 6 நாளை இந்த 3 யூனிட்டுக்கு ரிவிஷன் ஆகவோ அது ஏதாவது லேகா இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்காகவோ புதுசா தரமா படிச்சு முடிச்சிருங்க. 6 நாள் முடிச்சிருங்க. ஏன்னா இந்த 3 யூனிட்டை படிச்சாலே கிட்டத்தட்ட 60+ கொஸ்டின்ஸ் தாராளமா வந்துடும். இதுல இருந்து 25, இதுல இருந்து 20 to 25, இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கேட்கலாம். மொத்தம் ஆட் பண்ணா 60+ தாராளமா ரீச் ஆயிடும். ஓகே, இந்த யூனிட், இந்த 3 யூனிட்ல இருந்து மட்டும். அப்போ மொத்தம் கூடிய 20 நாள்ல 6 நாளுக்கு நம்ம இந்த எல்லா யூனிட்டும் முடிச்சாச்சு. அப்போ 20ல 6 நாள் மைனஸ் பண்ணியாச்சு. அப்போ மீதி 14 நாள் இருக்குங்க. ஓகே, மீதி 14 நாள் இருக்குது. இந்த 14 நாள்ல லாஸ்ட் 4 டேஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட் 4 டேஸ் எதுவும் படிக்க வேணாம். ஒன்லி டெஸ்ட் மட்டும் எழுதுங்க. டெஸ்ட் மட்டும் எழுதி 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 பாருங்க, எழுதி பாருங்க, ஆன்சர் செக் பண்ணுங்க, எழுதி பாருங்க, ஆன்சர் செக் பண்ணுங்க. எங்கனாலும் டெஸ்ட் எழுதிக்கோ. ஓகேங்களா? நம்ம கூட ஆக்சுவலா வந்து கடைசி ஒரு 1 வீக்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 3 யூனிட்டா வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் மாதிரி சும்மா இலவசமாக டெஸ்ட் டிஸ்கஷனோட நம்ம கண்டக்ட் பண்றோம். அடுத்தடுத்து அறிவிப்பு பண்ண சொல்றோம். ஓகே, ஒன்லி டெஸ்ட்டை மட்டும் லாஸ்ட் 4 டேஸ் எழுது. அப்போ மீதி இருக்கிறது எத்தனை நாள் அப்படி பாத்தீங்கன்னா மீதி இருக்கிறது 10 டேஸ் இருக்கு. சாலிடா 10 டேஸ் இருக்கு. அப்போ 4 நாள், கடைசி 4 நாள். ஓகேங்களா? நவம்பர் 19க்கு முன்னாடி. ஓகே, 16, சரி, ஒரு 15, 16, 17, 18, இந்த 4 நாளை டெஸ்ட்டுக்காக மட்டும் பயன்படுத்திக்கோங்க. 1 வீக் டெஸ்ட் நான் சொல்லிட்டேன். மீதி இருக்கக்கூடிய 10 நாள்ல நம்ம ஆல்ரெடி 3 யூனிட் சொல்லிட்டோம். ஓகேங்களா? மீதி இருக்கிறது 6 யூனிட்ஸ் இருக்கு. ஓகே, 6th unit சொல்ல 6 யூனிட் இருக்கு. இந்த 6 யூனிட்ல உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமா ஃபீல் பண்றீங்களோ, அதுக்கப்புறம் எதெல்லாம் ரொம்ப முக்கியமா கண்டிப்பா கொஸ்டின் எதிர்பார்க்கலாமோ அதை ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் விடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், யூனிட் 5 பாலிட்டியில நான் என்ன சொல்றேன், எல்லா ஆர்டிகல்ஸ், ஓகே, பாலிட்டியில எல்லா ஆர்டிகல்ஸ், எல்லா அமெண்ட்மெண்ட், அப்புறம் முக்கியமா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டிபிஎஸ்பி, இந்த மாதிரி டாபிக்ஸை படிச்சு வச்சிருக்கோம். ஓகே, ரிவிஷன் படிக்க கூடாது, ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க நீங்க தான். Okay, first category people already படிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு பாலிட்டி இந்த யூனிட்டை மட்டும் ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இப்போ மீதி இருக்க 6 நாள்ல, சரி, இருக்கக்கூடிய 10 நாள்ல இந்த 6 யூனிட்டை ரிவிஷன் பண்ணுங்க. முக்கியமான விஷயத்தை மட்டும் ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஏன்னா வந்து அது ஐஎன்எம் இருக்குது, பாலிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஜியாகிரபி இருக்குது. இதுல ரிப்பீட்டடா கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. அதனால இந்த ஒரு 10 நாள் இந்த 6 யூனிட் மட்டும் இதுக்குதான். இவ்வளவுதான் மொத்தம் ஃபர்ஸ்ட் கேட்டகரி பீப்புளுக்கு ஒரு ஜஸ்ட் ரிவிஷனா ஒரு ஸ்டடி பிளானா பார்க்கலாம். ஓகே, திருப்பி நான் சொல்லிடுறேன். மொத்தம் 20 நாள் இருக்கு. அந்த 3 யூனிட்டுக்கு ரொம்ப முக்கியமான unit. Okay, unit 10, unit 2, unit 8, இந்த 3 யூனிட்டுக்கு மொத்தமா சேர்த்து 2 2 நாளா மித்த கிட்டத்தட்ட 6 நாள் நம்ம இது ஒதுக்கணும். ஆல்ரெடி நீங்க படிச்சு வச்சிருப்பீங்க, அதனால நான் சொல்றேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரிமைனிங் என்ன சொல்றேன் அப்படின்னா, மீதி இருக்கக்கூடிய 14 நாள்ல 4 நாள், கடைசி 4 நாளை நீங்க டெஸ்ட்டுக்காக மட்டும் பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஃபுல் டெஸ்ட், 2 ஃபுல் டெஸ்டா கண்டிப்பா எழுதிருங்க. ஒரு 2-3 சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்டா எழுதி வச்சிருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு 10 டேஸ்ல 6 யூனிட்ஸையும் முக்கியமான விஷயங்களை தரவோ ரிவிஷனோ ஓவர் வியூ எதுவோ உங்களோட விருப்பம் படியில இந்த 10 நாள் இந்த 6 யூனிட்டுக்காக ஒதுக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் கேட்டகரி பீப்புளுக்கான ஒரு ஸ்டடி பிளான். ஓகே, இவங்க தான் முதல் கேட்டகரி பீப்புள் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்து இப்ப ரெண்டாவது கேட்டகரி பீப்புள் போறோம். அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதர் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்கோம். ஓகே, மெயின்ஸ் படிக்கிறவங்களும் 3 மாசம் எதையுமே டச் பண்ணா, ப்ரிலிம்ஸ் சம்பந்தமா எதையுமே டச் பண்ணாதவங்க, எதையுமே கேட்காம ஜாலியா தான் ஜாப்ல இருந்திருப்பீங்க, அது ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பீங்க, மெயின்ஸ் மட்டும் படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஒரு ஸ்டடி பிளான். மேபி இந்த இதுல வந்து சும்மா எக்ஸாம் எழுதுறவங்க, ஓகே, அட்லீஸ்ட் இந்த வருஷம் தான் அப்பியர் ஆகிறவங்க, நான் வந்து வீட்டுல சொன்னதை கேட்டு நான் வந்து என்ன செய்யறேன் அப்படி பாத்தீங்கன்னா நான் வந்து எக்ஸாம் எழுத போறேன், இந்த மாதிரி பீப்புளுக்கு ஒரு சின்னதா ஒரு ஸ்டடி பிளான். இது வந்து இந்த ஸ்டடி பிளானை தவிர ரொம்ப மாறுபட்டு இருக்கும். ஓகே, அது என்ன அப்படின்னு சொல்லலாமா? ஓகே, என்ன அப்படின்னா இவங்களுக்கும் 20 டேஸ் இருக்கு. நான் வச்சேன் அதே மாதிரிதான் இவங்களுக்கு 20 டேஸ் இருக்கு. நான் அதே ஸ்டடி பிளான் தான் கொஞ்சம் ஒரு மாடிஃபை பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னா மொத்தம் இருக்கு 20 நாள்ல யூனிட் 10 ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா யூனிட் 10, அதாவது ஆப்டிடியூட் மேக்ஸ், ஓகேங்களா, மேக்ஸ் ரீசன் இருக்கும் அந்த யூனிட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யூனிட் 2 கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் 8. ஓகே, மொத்தம் இந்த 3 யூனிட் இருக்கு. இந்த 3 யூனிட்டுக்கு எதுல அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? ஓகே, இதுல வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பீங்க. ஓகே, ஒரு சில பேருக்கு மேக்ஸே வராது சார் அப்படின்னு இருப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து இந்த டைம், இந்த டேஸ் வந்து மாடிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸே வராது, மேக்ஸ் நல்லா வரும் சார் நான் போட்டுருவேன் அப்படின்னா கொஞ்சம் கம்மியா டேஸ் இருக்கு. ஆனா யாருமே சுத்தமா படிக்காதவங்க, ஒரு டச்சே இல்லாதவங்க யூனிட் 10க்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 5 டேஸ் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப மேக்ஸ்ல வீக்கா இருக்கிறவங்க 5 நாள் எடுத்துக்கோங்க. மேக்ஸ்ல எனக்கு ஓரளவுக்கு தெரியும் சார், நான் ஓரளவுக்கு 3 மாசம் கேப் விட்டுருந்தாலும் நான் எனக்கு ஒரு சில விஷயம் தெரியுங்கன்னா 3 நாள் எடுத்துக்கோங்க யூனிட் 10க்காக. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் 2 கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாருக்குமே இது புதுசு தான். 3 மாசம் படிக்காதவனும் சும்மா எழுதுறவனும் எல்லாருக்குமே இது புதுசு தான். அதனால இந்த யூனிட் 2 இது வரைக்கும் டச் பண்ணாமே இருந்தீங்கன்னா இது கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ், செலக்டிவா படிங்க. ஓகே, அவார்ட்ஸ், பதவிகள், அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமானது, தமிழ்நாடு சம்பந்தமான கரண்ட் அஃபேர்ஸ், அரசு தரப்புல இருந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்தது, இந்த மாதிரி செலக்டிவா படிச்சீங்கன்னா இந்த யூனிட் 2க்கு ஒரு 3 நாள் ஒதுக்கும். ஓகே, இதுக்கு ஒரு 3 நாள் ஒதுக்கும். அடுத்து யூனிட் 8, இதுலயே ஒரு சில கேட்டகரி பீப்புள் இருப்பாங்க. எனக்கு தமிழே சுத்தமா வராது சார், பரவாயில்ல, ஓகே, தமிழ் தான் படிக்கணும் அவசியம் இல்லை. நான் சொல்றேன் லிட்ரேச்சர் விட்டுரு, தமிழ் சொசைட்டியை விட்டுரு. ஓகே, மீதி என்ன இருக்குது அப்படின்னா விடுதலை போராட்டம் இருக்குது, தமிழை படிக்கணும் அவசியம் இல்லை. இங்கிலீஷ்லயே இருக்குது, பெண்களுடைய பங்கு இங்கிலீஷ்லயே இருக்குது, அப்புறம் பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், அண்ணாவை பத்தி இது எல்லாமே இங்கிலீஷ்லயே இருக்குது, அதை படிச்சுக்கோ. லிட்ரேச்சர் டாபிக் விட்டுரு, தமிழ் நல்லா வர்றவன் லிட்ரேச்சர் எடுத்து படிச்சுக்கோ. ஓகே, ஆனா யூனிட் 8 ரொம்ப முக்கியமானது, இதுக்கு ஒரு 3 to 4 days ஒதுக்கிக்கோ. ஓகேங்களா? அப்போ இங்க ஒரு 3 to 5 days, இங்க ஒரு 3 டேஸ், இங்க ஒரு 3 டேஸ் அப்படி கணக்கு வச்சோம்னா இங்க ஒரு 4 வச்சுக்கோங்க. 4 + 3 7, 7 + 3 10. ஓகே, மொத்தமா 10 டேஸ் எதுல முடிஞ்சு போச்சு? இந்த 3 யூனிட்டுக்காக நீங்க ஒதுக்க போறீங்க. ஏன் சார் இந்த 3 யூனிட் மட்டும் அதிகமா பேசுறீங்க அப்படின்னா, இந்த 3 யூனிட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 60+ கொஸ்டின் வந்துடும். மொத்தம் கேட்கக்கூடிய 200 கேள்வியில எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்துடுது? கிட்டத்தட்ட 60+ கேள்விகள், அதாவது 30%, கிட்டத்தட்ட நியர்லி 30% எதுல இருந்து மட்டுமே வந்துருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 யூனிட்ல இருந்து மட்டுமே வந்து. அதனால இதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. இதுல இருந்து 25, இதுல இருந்து 20 to 25, இதுல இருந்து ஒரு 15க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் இதுல இருந்து கேட்டுறாங்க. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 10 டேஸ்க்குரிய இந்த ஒரு பிளான். மீதி எத்தனை டேஸ் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது கேட்டகரி பீப்புளுக்கு மீதி ஒரு 10 டேஸ் இருக்குது. அதே மாதிரி அவங்கள மாதிரி நான் என்ன சொல்றேன், நீங்க last 3 days, last 3 days only test உங்களுக்கு. ஓகே, கடைசி 3 நாள் வெறும் டெஸ்ட்டை மட்டும் எழுதுங்க. ஓகேங்க, கடைசி 3 நாள் தான் சொல்றேன். ஓகே, 16, 17, 18 இந்த டேஸ்ல நீங்க வெறும் டெஸ்ட் மட்டும் எழுதுங்க. அப்ப மீதி எத்தனை நாள் இருக்குன்னா 7 டேஸ் தான் இருக்கு. ஓகேங்களா, 7 டேஸ் இருக்கு. இந்த 7 டேஸ்ல நீங்க என்னென்ன பண்ண போறீங்க அதுவும் நான் சொல்லிடுறேன். ஓகே, ஒவ்வொரு யூனிட்லையும் எதை எதை டச் பண்ண போறீங்க. ஓகேவா? இப்போ இந்த 7 டேஸ் நம்ம பார்க்கலாமா? இப்போ இந்த 7 டேஸ்ல என்ன பண்ணணும்? ஓகே, ஒவ்வொரு யூனிட் எடுத்துக்கணும். ஒவ்வொரு யூனிட்லையும் இதை மட்டும் படிச்சா ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி அந்த யூனிட்ல வந்துடும். அந்த யூனிட்டை தரவா படிச்சு முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஓகே, யூனிட் 2 பேசியாச்சு, யூனிட் 1 கொஞ்சம் பெரிய சொல்றேன், அதை கூட விட்டுன்னு வச்சுக்கோங்களேன். யூனிட் 3 வா. ஓகே, யூனிட் 3 என்ன யூனிட்? யூனிட் 3னா ஜியாகிரபி, புவியியல். அப்ப அந்த புவியியல ரொம்ப முக்கியமான விஷயத்தை படிக்காத ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்திய அமைவிடம், அதுல இருந்து ஒரு கொஸ்டின். ஓகேவா, பிசியோ ஜியாகிரபி ஆஃப் இந்தியா, அதுல இருந்து ஒரு கொஸ்டின். இந்திய அமைவிடம்ல இருந்து ஒரு கொஸ்டின். அதுக்குரிய ஆறுகள், அதுக்குரிய மலைகள், இந்தியாவுக்கு பீக் எல்லாமே அதுக்குள்ள அடங்கிடும். ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொலைத்தொடர்பு, அதாவது டிரான்ஸ்போர்டேஷன். ஓகேங்களா, டிரான்ஸ்போர்டேஷன் போக்குவரத்து, அதாவது இந்தியாவுக்கு சாலைகள் எத்தனை, இந்தியாவோட ரயில்வே ட்ராக் எத்தனை, இந்தியாவோட விமான நிலையங்கள் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டிரான்ஸ்போர்டேஷன். இந்த ரெண்டு யூனிட், இந்த ரெண்டு டாபிக் மட்டுமே படிங்க, இதுவே பெருசு. ஓகேங்களா, இதுவே மொத்த சிலபஸ்ல ஒரு 4-5 வகை இருக்கும். ஓகே, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆறுகள் வந்துடும். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா மண் வகைகள் வந்துடும். இது டிரான்ஸ்போர்டேஷன் கம்யூனிகேஷன் இதுல வந்துடும். இந்த இதை முடிச்சிட்டீங்கனாலே ஒரு 2-3 கொஸ்டின் இதுல இருந்து வந்துடும். ஓகே, அடுத்து வேற இந்த 7 டேஸ்ல வேற. இதுக்கு நீங்க என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ஒதுக்குனீங்கனாலே போதுங்க. ஒரு நாள் ஒதுக்குனீங்க கொஞ்சம் கஷ்டம் தான், இதோ ஒரு நாள் ஒதுக்குங்க, அதுக்குள்ள முடிச்சிடணும். அடுத்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா யூனிட் 4 ரொம்ப முக்கியமானது. ஓகே, என்ன ஹிஸ்டரி யூனிட் 4. ஓகே, என்ன அப்படி பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஐவிசி சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க, அது ஒண்ணு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா குப்தர்கள், குப்தாஸ், அதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தான், அப்புறம் வந்து முகல்ஸ். முடிஞ்சு. இதை மட்டும் நீங்க படிங்க போதும் ஒரு நாள். ஓகேவா, இதை மட்டும் படிங்க ஒரு நாள் இதுக்காக போதும். ஓகே, ஒரு நாள் ஒன்றரை நாள் எடுக்கும், ஒரு நாள் கூட எடுத்துக்கோங்க போதும். ஓகே, இதுல இருந்து கண்டிப்பா ஒரு 3-4 கொஸ்டின் தரவா படிச்சிடணும். ஓகே, இந்த இது ஐவிசிலே ஒரு இதை மட்டும் விட்டுறணும், அந்த மாதிரிலாம் படிக்கக்கூடாது. ஓகே, அப்ப யூனிட் 2 முடிஞ்சதா? அடுத்து பாருங்க யூனிட் 5. என்ன சார் யூனிட் 5ல என்ன அப்படி பாத்தீங்கன்னா யூனிட் 5 பாலிட்டி. ஓகே, பாலிட்டி அரசியல். ஓகே, இந்திய அரசியலமைப்பு அல்லது இந்திய கான்ஸ்டிடியூஷன், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்க. அந்த டாபிக்ல ஆர்டிகல்ஸ், முக்கியமான ஆர்டிகல்ஸ், சரத்துகள், விதிகள் எல்லாத்தையும் தரவா படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா, கிட்டத்தட்ட முக்கியமான ஆர்டிகல்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 60 ஆர்டிகல்ஸ் வந்து 60 ஆர்டிகல்ஸ் நம்பர்ஸ், அந்த நம்பர், இந்த நம்பர் 51Aவா இதுக்கு, 143யா இதுக்கு, 213யா இதுக்கு, 123யா இதுக்கு, இந்த மாதிரி டாபிக் வைஸ் அந்த ஆர்டிகல்ஸ் தரவா அப்படியே நீட்டா படிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட், சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லுவோம், அதையும் தரவா படிச்சிருக்கணும். ஓகே, 101வது சட்ட திருத்தம் எதுக்காக, 86வது எதற்காக, 52வது எதற்காக, இந்த மாதிரி முக்கியமான நான் எல்லாமே படிக்க சொல்றேன். 108 சட்ட திருத்தத்துக்கு மேல இருக்குது. ஓகே, எல்லாத்தையும் நம்மளால படிக்க முடியாது, படிக்கவும் வேணாம். ஓகே, முக்கியமான சட்ட திருத்தம் மட்டும், சட்ட திருத்தம் அதோடைய வருஷம், அவ்வளவுதான். இதுல படிக்கிற என்ன கேட்டு போகுது. ஓகே, முடிஞ்சு. அப்புறம் பார்ட்ஸ், ஷெட்யூல், ஓகே, பகுதிகள், அட்டவணை, அதை படிச்சுட்டு ஒவ்வொரு போஸ்டிங்ஸ் கண்டிப்பா படிக்கணும். ஓகே, அதுல இருந்து கண்டிப்பா எப்பவுமே 1 அல்லது 2 கொஸ்டின்ஸ் இருக்கு. போஸ்டிங்ஸ் என்ன சார் அப்படின்னா குடியரசுத் தலைவரை பத்தி, ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆளுநரை பத்தி, முதலமைச்சரை பத்தி, அப்புறம் பாத்தீங்கன்னா பிரதமரை பத்தி, இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் பத்தி டீடைல்ஸ், பர்சனல் டீடைல்ஸ் என்ன அப்படின்னா அதுக்கு என்ன ஏஜ், அதுக்கு என்ன தகுதி, அதுக்கு என்ன டிஸ்குவாலிபிகேஷன், அவங்க ராஜினாமா லெட்டர் யார்கிட்ட கொடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் போஸ்டிங்ஸ் நம்ம யூனிட் 5ல நம்ம பார்க்கறோம். ஓகேங்களா, அதுக்கப்புறம் இந்த யூனிட் 5ல நம்ம வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸப்ஷனலா ஒரு சில இடங்கள்ல லாஸ் வரும். ஓகேவா, லாஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா கமிட்டிஸ்ல பஞ்சாயத்து ராஜ் படிச்சிருக்கோம். ஓகே, லாஸ் படிச்சோம், முக்கியமான சட்டங்கள். For example anti defection law, கட்சி தாவல் தடை சட்டம், இந்த மாதிரி முக்கியமானதா யூனிட் 5ல படிங்க. ஒரு நாள் ஏன்னா தாராளமா ஒரு நாள் போதுங்க யூனிட் 5க்கு. அடுத்து யூனிட் 6 எக்கனாமிக்ஸ் அப்படின்னா ஆஸ் யூஸ்வல் 5 இயர் பிளான் படிங்க, ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். 5 இயர் பிளான் படிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் பாடிஸ் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம். ஓகேங்களா? அதாவது பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு சில அமைப்புகள் அப்படின்னு சொல்றோம். For example finance commission, NITI Aayog, planning commission, NDC, national development commission, இந்த மாதிரி எல்லா டெவலப்மெண்ட் கவுன்சில், இந்த எல்லா பாடிஸ், பொருளாதார சம்பந்தமான எல்லா பாடிஸையும் படிச்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டும் சேர்த்து 2-3 கொஸ்டின்ஸ் வந்துடலாம். இதை தாண்டி எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கீம்ஸ் ரொம்ப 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 முக்கியம். ஓகே, ஸ்கீம்ஸ் அது முக்கியம். அதுக்கப்புறம் கடைசி வந்துட்டீங்கன்னா டாக்ஸ் சிஸ்டம், டாக்ஸஸ், இந்த எல்லா விஷயங்களும் எக்கனாமிக்ஸ் படிச்சுக்கோங்க. ஒரு நாள் இதுக்கும் தாராளமா போதும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது யூனிட் 7. யூனிட் 7 பார்த்தீங்கன்னா INM அப்படின்னு சொல்றாங்க. INM பொறுத்த வரைக்கும் காந்தியை பத்தி, ஓகே, காந்தி நடத்தின போராட்டங்கள், விடுதலை போராட்டங்கள், அதுல மெயினா நீங்க பாக்குறது டைம் லைனை பார்த்து போங்க, முடிஞ்சு போச்சு. டைம் லைனை பார்த்தீங்கன்னாலே ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். அந்த டைம்ல என்ன நடந்தது, அது இன்சிடென்ட் சம்பந்தமான விஷயங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. விடுதலை போராட்டம் ஆல்ரெடி படிச்ச கதைகள் தான், அப்படியே நீங்களே இமேஜின் பண்ணி நீங்க படிச்சிருக்கணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? படிக்காதவங்க ஜஸ்ட் டைம் லைனும் காந்திய காலகட்டம் சொல்லிட்டு 10th ஹிஸ்டரியில ஒரு கட்டம் இருக்கும், காந்தி நிரா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும், அதை நீங்க படிச்சுக்கோங்க யூனிட் 7க்கு. ஓகே, அடுத்து என்ன யூனிட் 8 நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, அது கண்டிப்பா நீங்க வந்து 3 நாள் 4 நாள் ஒதுக்கி ஆகணும். யூனிட் 9 கொஞ்சம் வித்தியாசமானது. ஓகே, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், ஆனா அது லைட்டா நீங்க படிச்சுக்கோ. ஓகேங்களா? அது முக்கியமானது மட்டும். ரிசர்வேஷன் நம்மளே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஓகே, இடஒதுக்கீடு கொள்கை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் யூனிட் 9ல தமிழ்நாட்டுடைய ஸ்கீம்ஸ். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாட்டுல ரீசெண்டா என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டுடைய அச்சீவ்மெண்ட் என்ன, இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான படிச்சு வச்சுக்கோங்க. என்னைய பொறுத்தவரை யூனிட் 9 கொஞ்சம் ஓரளவுக்கு டைம் கிடைக்கிற பட்சத்துக்கு லாஸ்ட் கிளாஸா இதை வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மீதி அதுக்கு யூனிட் 10 வந்து ஆப்டிடியூட், அது கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். 3ல இருந்து 5 நாள் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்ல எது எது தேவையோ அதை மட்டும் நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அதர் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாவது கேட்டகரி பீப்புளுக்கு இதான் ஒரு ஸ்டடி பிளான். ஓகேவா? மொத்தம் 20 நாள் 3 யூனிட்டுக்கு மட்டுமே நான் 10 நாள் ஒதுக்க சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து இந்தந்த யூனிட்ல இதை இதை மட்டும் லைட் லைட்டா அப்படியே டச் பண்ணுங்க, போதுமானது, எனஃப். ஓகேவா? நீங்க கண்டிப்பா ஒரு எவ்வளவு கொஸ்டின்ஸா அடிக்கலாம் அப்படின்னா ஒரு 200க்கு 200 கொஸ்டின்ஸுக்கு ஒரு 140 பிளஸ் அடிக்கணும். அதுதான் வந்து நம்ம ஒரு டார்கெட்டா வச்சுக்கணும். ஓகேங்களா? அதிகமா டார்கெட் வைக்கணும். சரி, 140 பிளஸ் எடுத்தாலே ஒரு சேஃப் ஜோன் தான். அப்ப இந்த 140 பிளஸ்க்கு இவ்வளவு சொன்னது கொஞ்சம் கை கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கு ரெண்டாவது கேட்டகரி, ஃபர்ஸ்ட் கேட்டகரி பீப்புளுக்கு படிச்சு வச்சிட்டீங்க, ரிவிஷன் மட்டும் தான் தாராளமா படிச்சிடலாம், நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. ஓகே, ரெண்டாவது கேட்டகரி பீப்புளுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. அது போக ஒரு சில டெக்னிக்ஸ். அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், டெஸ்ட் எழுதுங்க, டெஸ்ட் எழுதுங்க சொன்னேன். டெஸ்ட்டை எல்லாரும் கம்பல்சரி எதுல எழுதணும்? OMRல எழுதுங்க. ஜஸ்ட் கொஸ்டினை வாங்கி அதை டிக் பண்ணி அப்படி எழுதுற பழக்கத்தை நிப்பாட்டிடுங்க. OMR practice அவசியம். ஏன் நம்ம இன்ஸ்டியூட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பாங்க, குரூப் 2 குரூப் 4ல நல்லா படிக்கிறவங்க நல்லா டெஸ்ட் எழுதுறவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா OMR mistakes, அதாவது கொஸ்டின் நம்பர் வேற ஸ்டேட் பண்ணவங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 கொஸ்டின் போயிடுச்சு ஒரே பையனுக்கு அடுத்தடுத்து. ஓகே, கொஸ்டின் நம்பரை பார்க்காம OMR practice ஒழுங்கா எழுதாம 7 கொஸ்டின் அப்படியே 101 கொஸ்டின் பதிலா 102 கொஸ்டின் அப்படியே சீக்வன்ஸ் செட் பண்ணிட்டு வந்தா எல்லாமே தப்பாகி போச்சு. 7 கொஸ்டின் போச்சுன்னா என்ன ஆச்சு? ஒரு லைஃப்ல அது வந்து இப்ப அவனுக்கு ரிசல்ட் வருமா வராதான்னு இருக்கு. ஓகே, அப்ப இந்த மாதிரி வந்து 7 கொஸ்டின்ஸ் வந்து OMR mistake படிச்சிருந்தாலும், அப்போ டெஸ்ட் எழுதுறவங்க 5 டெஸ்ட் 3 டெஸ்ட் எத்தனை டெஸ்ட் எழுதினாலும் அதை OMR எழுதுங்க, கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும். ஓகேங்களா? OMR தான் எங்கேயோ போய் வாங்க வேணாம். ஆன்லைன்லேயே நம்மளுடைய இதுலேயே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்துக்கோங்க. சாதாரண ஒரு சீட்ல OMR வந்து ப்ரெசென்ட் பண்ண ஆரம்பிச்சு. ஓகேங்களா? இதுதான் ஒரு 20 நாளுக்குரிய ஸ்டடி பிளானா வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? வேற ஏதாவது விஷயங்கள் இந்த 20 நாள் இந்த மாதிரி செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி குரூப் வேற ஏதாவது அட்வைஸ் இருக்கிற மாதிரி தேவைப்பட்டதுன்னா தாராளமா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அதுக்கு தனிப்பட்ட முறையில் ரீப்ளேவும் வீடியோ ஏதாவது முடிந்தா அதுக்குரிய வீடியோவும் நம்ம போடுறோம். ஓகேங்களா? Thank you.